Hi hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வெறும் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையும் வெல்லத்தையும் வச்சு நம்ம லட்டு மாதிரி இந்த உருண்டையும் இந்த சின்ன பசங்களுக்கு இந்த மாதிரி குக்கீஸும் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸிங்க. அதுக்கு வந்து நீங்கள் வறுக்கணும். இந்த பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் வறுத்துக்கோங்க நல்லா. இந்த மாதிரி தோல் உரிக்கிற மாதிரி வரணும். அது ரெண்டு கப்பு எடுத்துகிட்டு ஈஸிங்க, ரொம்ப ஈஸி. ரெண்டுமே ஈஸியாக பண்ணலாம். சின்ன பசங்க வந்து குக்கீஸ் மாதிரி கேட்குங்க. அந்த பாருங்க, இதுக்கப்புறம் ஒரு கப்பு வெல்லம் போடுறோம். ரெண்டையும் சேர்த்து அரைக்கணும். நான் ரெண்டு வாட்டி அரைச்சேன், அது உங்களுக்கு காமிக்கல. பாருங்கள், இந்த மாதிரி இது பண்ணிட்டு நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. உருண்டை பிடிக்க ஒன்றுமே வேணாம், எண்ணெய் எதுவுமே தேவையில்லை. அப்படியே நல்லா அதில் பீனட்லேயே, கிரவுண்ட்நட் பீனட்டில் வேர்க்கடலையிலேயே எண்ணெய் இருக்குல்லங்க, அது நல்லா அமுக்கி பிசைஞ்சாலே வந்துடும். வெல்லம் போட்டுட்டு அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்படி பொடிச்சிங்கனாலே நல்லா வந்துடும். குக்கீஸ் பண்ணுறதுக்கு அதையும் நல்லா இன்னும் ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சிருங்க. குக்கீஸ் பண்ணுறதுக்கு ஷேப் பண்ணணும்ல, அதுக்காக. அப்படியே உங்களுக்கு வரலை அப்படின்னா, இந்த மாதிரி போட வரலைன்னா ஒரு வாட்டி கிரைண்ட் அதே மிக்சியில் ஒன்று ஒரு சுற்று போட்டுருங்க. அது இன்னும் கொஞ்சம் நல்லா சேர்ந்துக்கிட்டு வரும். அப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட அந்த குக்கி கட்டர் இது இருக்கு இல்லைங்க, சின்ன பசங்க விளையாடுறதுக்கு அந்த கட்டர் மாதிரி இருந்தால், இல்லை உங்கள்கிட்ட வேறு ஏதாவது வளையம் மாதிரி இருந்ததுன்னா கூட அதை வச்சு கட் பண்ணலாம். இந்த மாதிரியும் போடலாம். அது பாருங்கள், ரெண்டு பட்டர் பேப்பருக்கு நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி டமரா அந்த மாதிரி வச்சு அமுக்கிட்டு குழவி வச்சும் போடலாம், இல்லாட்டி இந்த மாதிரி பண்ணலாம். ரொம்ப ஈஸி. அது பண்ணிவிட்டு நீங்கள் ஏர் ஃப்ரையர் இருந்ததுன்னா, இது பாருங்க, குக்கீஸ் வந்து பசங்களுக்கு வந்து எப்பயுமே அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும் பார்க்கும்போதே. அதனால இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இது அதை போட்டுட்டு நீங்கள், நான் ஏர் ஃப்ரையரில் வைக்கிறேன். நீங்கள் வந்து
நீங்கள் தோசைக்கல் மேலே இருப்பு சட்டி வச்சு ஸ்டாண்ட் வச்சு கூட பண்ணலாம். நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி வந்து அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க.
ஓவன் இருந்தாலும் பண்ணலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ two to three minutes two hundred degree போதும். நான் கொஞ்சம் கூட வச்சுட்டேன்.